அண்ணமேலக்கா சிரிக்கிறாங்க. அபி தம்பின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. நட்சத்திர பதிவு செய்து விட்டேன் அவர்களை என்றாங்க. சிறுவாணி தென்றால் மைந்தன் அண்ணா. மாயன் கிடந்து உறங்கான் போ பின்ன காணும் மொரட்டே. என்னடா சொல்ற? இங்க ஆயன் கிடந்து உறங்கான் போ பின்னா காண மொரட்டே. பேசுறஜா பேசுடா, இதற்கு மேல் கிளைகள் இல்லை. தெரியும் கார்த்திக் அண்ணா. நந்தினி அக்கா ஓகே அக்கா, பாய் பாய் கார்த்திக் தம்பி, பாய் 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 பாய்.
நான் லைவ் கட் பண்ண போறியா?
அண்ணமேல் அக்கா சிரிக்கிறாங்க. ஏன்?
கேட்டு
இல்லை, ஒன் ஹவர் ஆகணும். ஹிந்து முன்னணி கூட்டம் போகணும்க்கா. ஓகே தம்பி, போயிட்டாங்க போயிட்டாங்க. ஒளித்தாத்தா தமிழை சரியாக பேச பதிவு பதிவு செய்ய மறந்துவிடும். நமக்கு மலையாளம் எப்படி புரியும்? தமிழ் வரும் சொல்ல முடியலண்ணா. அவங்கவுங்களுக்கு என்ன பஸ் தெரியுமோ அதை பேச வந்து.
தண்ணி ஊற்றி ஊற்றி.
ஏன் மாட்டு வேலை அறிவு கட்டவனே. ஒளித்தத்தா பேசுவது நமக்கு புரியவில்லை என்று சொன்னேன்.
ம்
நான் மலையாளின்னு அத்தோடு மலையாளம் தானே சம்சாரிக்கும் சேட்டா. நான் மலையாளினா அந்தோண்டு மலையாளம் தானே சம்சாரிக்கும் சேட்டா. தண்ணி செல்லுக்கு தண்ணி தூக்கி ஊத்தி விடுறியா?
ம்
வயிறு வாயில் அசிங்கம் வந்துடும், ஓடிரு
ம் ம் என்னமா நீ தண்ணி இல்லைன்னு
போயிரு மை போயிரு அங்கிட்டு.
என்னமா தண்ணி இல்லை ஊற்றணும்.
அடி வாங்கி சித்துறதன்ட்ட ஓடி போயிரு அங்கிட்டு, கொன்று உன்னை ஓடிரு. ஸ்கூலுக்கு போக உட்காந்து உயிரை வாங்குறேன், உயிர் ஜீவனை வாங்குறேன்.
அப்பனா எனக்கு சொன்னாங்க.
மருமகனே சூப்பர். ஆ சூப்பர் சொல்லி சிரிப்ப. ஓ மலையாளியோ, எந்த குருவாயூரப்பா.
அபி உனக்கையும் போட்டிருக்காங்க, படிச்சுக்கோ. மலையாளம் சமைச்சிருச்சு எங்கள் அண்ணன் போட்டிருக்கேன், நான் நீ படிச்சேனா? பள்ளிக்கு போகலையா தலைவர் இன்று? போகலானே, காய்ச்ச நேற்றும் காய்ச்ச, இன்னைக்கு தான் காய்ச்ச விட்டுருக்கு. இருடான்னா போட்டு செல்லுக்கு தண்ணியை தூக்கி விடுறேன். இந்த லிப்பிள் மணிக்கு வச்சுக்கிட்டு லிப்பில் தண்ணியை எடுத்து செல்லில் ஊற்றி விடுறேன்.
தண்ணி இல்லை நினைச்சேன்.
ஹாய் நந்துமான்றாங்க அனிதாக்கா. வாங்கக்கா. அனிதாக்கா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? மோஞ்சல்ல ஊற்ற சொல்கிறேன் இரு. அனிதாக்கா லைக் போட்டிங்களா? தேங்க்யூக்கா. பெரிய ஊசியாக போடுங்கள் தலைவருக்கு. ஊசி நேத்தே போட்டாச்சு. அனி அக்கா வணக்கம் என்ற அபி தம்பி. அனிதா உடன்ப அவர்களை வணக்கம், வரவேற்கிறோம் தங்கள் வருகையே.
நான் கத்திடுவேன் கத்திடுவேன். காய்ச்சி அடிக்குதுமா?
ஹாய் சூர்யா சொல்லி ஹார்ட்டின் தராங்க அனிதாக்கா.
காய்ச்சி அடிக்குது, காய்ச்சி அடிக்குது.
மலையாளம் வாய்க்கான்னு அறிவுல எந்திரி, கால் வலிக்குது. மலையாளம் வாய்க்கான் அறியுள்ளோ. மலையாளம் பேசுறவங்க யார் இருக்கீங்களான்னு கேக்குறியா? நந்துமா சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேங்க்கா. தோசை சாப்பிட்டேன். மதியம் சுண்டல் குழம்பு, சுண்டல் புளிக்குழம்பு. வைக்கணும் இனிமேல் தான் குழம்பு.